ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது மஹாளய பக்ஷத்தை பற்றிய சிறப்பு பதிவு. பக்ஷம் அப்படின்னா 15 நாட்கள் சேர்ந்ததை தான் ஒரு பக்ஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. தேய்பிரையில் வரக்கூடிய பக்ஷத்தை கிருஷ்ணபக்ஷம் அப்படின்னும், வளர்பிறையில் வரக்கூடிய பக்ஷத்தை சுக்லபக்ஷம் அப்படின்னும் சொல்லுவாங்க. பொதுவாக இந்த புரட்டாசி மாதத்து பௌர்ணமிக்கு பிறகு வருகின்ற 15 நாட்களாகிய இந்த பக்ஷம்தான் மஹாளய பட்சம் அப்படின்னு சிறப்பித்து சொல்லப்படுகின்றது. அதற்கு அந்த பக்ஷத்திலே வருகின்ற அமாவாசையும் மஹாளய அமாவாசை அப்படின்னு மிக மிகச் சிறப்பாக சொல்லப்படுகின்றது. இந்த மஹாளய அமாவாசை மட்டும் இல்லாமல் இந்த மஹாளய பட்சம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த 15 நாட்களுமே முன்னோர்களினுடைய வழிபாட்டிற்கு மிக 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 உகந்த ஒரு சிறப்பான நாட்களாக சொல்லப்படுகிறது. இந்த 15 நாட்கள்லையுமே நாம் நம்முடைய முன்னோர்களுக்காக, நம்முடைய முன்னோர்கள் அடுத்த பிறவி எடுத்துட்டாலும் சரி, அந்த பிறவி அவங்களுக்கு நல்ல பிறவியாக அமையணும், அவங்க நற்கதியை அடையலை அப்படின்னா அவங்களுக்கு நற்கதி கிடைக்கணும், மோட்சம் அடையணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த 15 நாட்களில் அவர்களுக்கு நாம் தர்ப்பணம் பண்ணி வழிபாடு பண்ணுறது, மாலை நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறது, இந்த வழிபாடுகளை எல்லாம் நாம் செஞ்சோம் அப்படின்னா முன்னோர்கள் அவர்களுடைய ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இருக்கும்போது அவர்களை கவனிக்காமல் விட்டுட்டு இறந்ததுக்கு பிறகு இந்த மாதிரி வழிபாடு, தானம் பண்ணுறேன், அவர்களுக்காக தர்மம் பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் நடக்கவே நடக்காது. அது நமக்கு பலனும் தராது. இருக்கும்போதும் நல்லா கவனிக்கணும். அவர்கள் இறந்த பிறகும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் கண்டிப்பாக செய்யணும். அது இந்த மாதிரி வழிபாடுகளால் தான் அது நிறைவடையும். அதனால் இந்த மாதிரி சொல்லப்படுகின்ற இந்த பக்ஷ காலங்களிலே மஹாளய அமாவாசை, மஹாளய பக்ஷ காலங்கள், ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இந்த 3 அமாவாசைகளுமே மிக மிக முக்கியமான அமாவாசை அப்படின்னு நம்ம நிறைய பதிவுகளில் கடந்த ஆண்டு பதிவுகளில் சொல்லியிருக்கோம். அதுலேயும் இந்த மஹாளய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா இந்த 15 நாட்களுமே நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி இந்த 15 நாட்களுமே வருவார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். ஏன்னா ஆடி அமாவாசை அன்னைக்கு தான் அவங்க பித்ருலோகத்திலிருந்து நம்முடைய பூலோகத்துக்கு கிளம்பி வருவாங்க. மஹாளய அமாவாசை, அதாவது இந்த மஹாளய பட்சத்தினுடைய முதல் நாளில் தான் வந்து அவங்க இந்த பூலோகத்திற்கு வந்துருவாங்க. இந்த 15 நாட்களுமே நம்மை அவர்கள் பார்த்து நம்முடைய சந்ததிகள் நன்றாக இருக்கின்றார்களா அப்படின்னு நம்ம கூடவே இருந்து நாம் கொடுக்கின்ற தர்ப்பணங்களை ஏற்று நமக்கு ஆசி வழங்குகின்ற நாட்கள் தான் இந்த மஹாளய பட்சம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த 15 நாட்கள். அதனால் இந்த 15 நாட்களை தவற விடாமல் அவர்களுக்கு தர்ப்பணம் பண்ணி வழிபாடு பண்ணுறது, எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் பண்ணி வழிபாடு பண்ணுறது, மாலை நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் நாம் செய்யணும். இந்த 15 நாட்களுமே எங்களால் இதெல்லாம் பண்ண முடியாதே அப்படின்னு நினைக்கிறவங்க, ஏன்னா இப்போ இருக்கிற கால சூழ்நிலை அந்த மாதிரி நினைக்கிறவங்க தவற விடக்கூடாத ஒரு நாள் என்ன அப்படின்னா மகாபரணி என்று சொல்லப்படக்கூடிய நாள்.
மகாபரணின்னு கார்த்திகை மாதத்தில் வர கார்த்திகை தீபத்திற்கு முந்தைய அந்த பரணி தினத்தை தானே மகாபரணின்னு சொல்லுவாங்க, புரட்டாசிலையுமா சொல்லுவாங்க அப்படின்னா மகாபரணி அப்படின்னு சொல்கிறது இந்த வருடத்திலே புரட்டாசி மாதத்தில் மகாலய பக்ஷ காலத்திலே வருகின்ற இந்த பரணி நட்சத்திரத்தையும் கார்த்திகை மாதத்தில் தீபத்திற்கு முன்னதாக வருகின்ற அந்த பரணி மகாபரணி தீபம் என்று சொல்லுவோம் இல்லையா, பரணி தீபம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ரெண்டு நாளையும் தான் மகாபரணின்னு சொல்லப்படுவதுண்டு. அந்த கார்த்திகை மாதத்திலே வருகின்ற மகாபரணி அப்படிங்கிறது இறைவனை ஜோதி வடிவமாக காண்பது. இந்த புரட்டாசி மாதத்திலே வருகின்ற மகாபரணி அப்படிங்கிறது நாம் நம்முடைய முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உகந்த மிக மிக முக்கியமான நாளாக முன்னோர்களாலே சொல்லப்பட்டிருப்பது. பரணி நட்சத்திரத்திற்கு உரிய அதிதேவதையாக கருதப்படுபவர் யம தர்மராஜா. அதனால தான் பித்ருக்களை வழிபாடு செய்வதற்கு உரிய இந்த மஹாளய பக்ஷ காலத்திலே வருகின்ற பரணி நட்சத்திரம் மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகின்றது. புரட்டாசி மாதத்தில் இந்த பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு நாம் கொடுக்கப்படுகின்ற இந்த சிரார்த்தம் அப்படிங்கிறது பரணி சிரார்த்தம், மகாபரணி சிரார்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மிக மிக முக்கியமான நாள் அப்படின்னு புராண நூல்களிலெல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றது. மச்ச புராணம், கருட புராணம் இந்த நூல்களெல்லாம் இந்த பரணி சிரார்த்தத்தை பற்றி அதனுடைய சிறப்புகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த பரணி நட்சத்திரத்தன்னைக்கு, அதாவது மகாலய பக்ஷ காலத்திலே வருகின்ற அந்த பரணி நட்சத்திரத்தன்னைக்கு மகாபரணியிலே கொடுக்கப்படுகின்ற இந்த பரணி சிரார்த்தம் அப்படிங்கிறது கயாவிலே போய் நாம் சிரார்த்தம் பண்ணிடுறதுக்கு திதி கொடுத்ததற்கு சமம் அப்படிங்கிற அதற்கு உரிய புண்ணிய பலனை நமக்கு கொடுக்கக்கூடியது இந்த மகாபரணி அன்னைக்கு நாம் கொடுக்கின்ற இந்த திதி. அதனால தான் இந்த மஹாளய பக்ஷ காலத்தில் இந்த பரணி நட்சத்திரத்தை மிக மிக சிறப்பித்து சொல்கின்றார்கள் மகாபரணி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மஹாளய பக்ஷ காலத்தில் வர்ற பரணி நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் சாதாரண மாதங்களில் மற்ற மாதங்களில் பரணி நட்சத்திரம் வரும்பொழுது அது கூட சதுர்த்தி திதியோ பஞ்சமி திதியோ சேர்த்து வந்தது அப்படின்னா அந்த நாட்கள்லையும் நம்முடைய முன்னோர்களுக்கு சிரார்த்தம் பண்ணுறது, தர்ப்பணம் பண்ணுறது, இந்த மாதிரி சடங்குகள் செய்கிறது அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானதாகத்தான் சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த மாதிரி நாட்களில் மற்ற மாதங்களிலே வருகின்ற அந்த பரணி நட்சத்திரத்தோட பஞ்சமி திதியோ சதுர்த்தி திதியோ வந்து அந்த நாட்களில் நாம் நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணினோம் அப்படின்னா அது மஹாளய அமாவாசை அன்று கொடுக்கப்படுகின்ற திதிக்கு அந்த புண்ணிய பலன்களை கொடுக்கப்படக்கூடிய ஒரு திதியாக முன்னோர்களாலே சொல்லப்பட்டிருக்கின்றது. மகாபரணி இந்த வருஷம் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு வருது. அந்த நாளில் சதுர்த்தி திதியும் சேர்ந்தே வருது. காலையில் 8:04 பரணி நட்சத்திரம் ஆரம்பித்து அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6:40 வரைக்குமே பரணி நட்சத்திரம் இருக்குது. அதனால் நாம் தர்ப்பணம் பண்ணி வழிபாடு செய்யணும் அப்படின்னா சனிக்கிழமை காலையில் 8:05க்கு அந்த 8:04 மேலே நாம் தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யலாம். நம்மளுக்கு ஒன்றும் அதிக நேரம் ஆக போகிறதில்ல. எள்ளும் தண்ணீரும் இறைச்சி வழிபாடு செய்கிறதுக்கு ஒரு 5-10 நிமிடங்கள் அதுவே போதுமானது தான். சரி, இப்போ யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறதையும் நம்ம கடந்த ஆண்டு பதிவுகளெல்லாம் கொடுத்துக்கிட்டே தான் வரோம். கணவர் இருக்கின்றவரை ஒரு பெண் அப்படிங்கிறவங்க தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறது ஆகவே ஆகாது. நிறைய பதிவுகளில் நம்ம சொல்லியிருக்கோம். கணவர் இல்லை அப்படின்னா தான் ஒரு பெண் தர்ப்பணம் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்க படையல் போட்டு வழிபாடு செய்கிறதோட நிறுத்திக்கணும். ஒரு ஆண் அப்படின்னா அவர்களுக்கு தாய் தந்தை இல்லை அப்படின்னா அவர் தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யலாம். தந்தை இல்லை அப்படின்னாலும் தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யலாம். தாய் இல்லைன்னாலும் தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செஞ்சுக்கலாம். மகன்கள் இல்லை மகள்கள் இல்லை அப்படின்னாலும் அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னாலும் அந்த ஆண் அப்படிங்கிறவர் தர்ப்பணம் கொடுத்துக்கலாம். ஆனால் ஒரு பெண் கணவர் இருக்கின்றவரை தர்ப்பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது கூடவே கூடாது. படையல் போட்டு வழிபாடு செய்கிறதோட நிறுத்திக்கணும். ஞாயிற்றுக்கிழமை நம்ம தர்ப்பணம் பண்ணி வழிபாடு பண்ணணும்னா காலையில் 6:40க்கு முன்னாடியே அந்த தர்ப்பணம் பண்ணி வழிபாடு செய்கிறத நாம் முடிச்சிடணும். சூரிய உதயத்திற்கு பிறகு அந்த 6:40 மணிக்குள்ளாக நம்ம தர்ப்பணம் பண்ணி வழிபாடு செய்கிறத நிறைவு பண்ணிடணும். மாலை நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னா சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே நம்ம நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி யம தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மகாபரணி தினத்தில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி முன்னோர்களுக்காக செய்கிற வழிபாட்டுக்கு யம தீபம் ஏற்றுவது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தீபம் ஏற்றுவதற்கு சாதாரணமாக நம்ம நித்திய பூஜைக்கு பயன்படுத்துகிற விளக்குகள் அல்லாமல் தனியாக ஒரு மண் விளக்கு வச்சு அந்த விளக்கில் நம்ம நல்லெண்ணெய் தீபம் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நம்ம யம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். தர்ப்பணம் கொடுக்கின்ற முறையை பற்றி நம்ம கடந்த ஆண்டு பதிவுகள் எல்லாம் கொடுத்துக்கிட்டே தான் வர்றோம். முதல்ல நாம் வெறும் தரையில் அமர்ந்து தர்ப்பணம் பண்ணக்கூடாது. ஒரு விரிப்பு விரித்து தான் நாம் தர்ப்பணம் பண்ணுறதுக்கு உட்காரணும். கிழக்கு நோக்கி அமரணும். சூரிய உதயத்திற்கு பிறகு தான் ஆரம்பிக்கணும். சூரியன் உச்சிக்கு வர்றதுக்கு முன்பாகவே நாம் முடிச்சிடணும். இப்போ இந்த சனிக்கிழமை நீங்கள் மகாபரணி அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்குறீங்கன்னா 8 மணிக்கு 8:05க்கு மேலே நம்ம தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு பண்ணிக்கலாம். ஒரு விரிப்பு விரித்து தாம்பாளத்தட்டில் கையில் எள் எடுத்துக்கிட்டு தர்பை இருந்தது அப்படின்னா அதையும் கையில் பிடிச்சிக்கோங்க. அந்த எள்ளை தண்ணீர் ஊற்றி அந்த தாம்பாளத்தட்டில் இறைச்சி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் நடுவாக அந்த எள் இறங்குற மாதிரி நீரை ஊற்றி அந்த தர்ப்பணத்தை கொடுத்து காசி கயா அப்படி அந்த க்ஷேத்திரங்களை எல்லாம் நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு என்னுடைய முன்னோர்கள் அடுத்த பிறவி எடுத்திருந்தாலும் சரி நல்ல பிறவியாக அவங்களுக்கு இருக்கணும், நற்கதி அடையலைன்னா அவங்க நற்கதி அடையணும், மோட்சம் அடையணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனதார அவர்களுடைய நன்மைக்காக வழிபாடு பண்ணுங்க. அவர்களுடைய ஆசி அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். எள்ளும் தண்ணீரும் இறைச்ச தண்ணீரை கால்படாத இடத்துல கொட்டிடலாம். கால்படாத இடத்துக்கு இங்கே வாய்ப்பே இல்லை அப்படின்னா பூச்செடி வச்சுருந்தீங்கன்னா பூச்செடியில் கொட்டிடுங்க. பூச்செடிக்கும் வாய்ப்பில்லை அப்படின்னா ஜிங்க் இருந்ததுன்னா ஜிங்க்லேயே கொட்டிடலாம். முன்னோர்களினுடைய ஆசி தான் நம்முடைய முன்னேற்றங்களுக்கான அடிப்படை அப்படிங்கிறதையும் நம்ம நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம். முன்னோர்களினுடைய ஆசி இருந்தால் தான் குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தால்தான் நாம் செய்கின்ற பிற தெய்வங்களுக்காக நாம் வழிபாடு செய்வோம் இல்லையா? இப்போ நம்முடைய குலதெய்வம் ஒன்றாக இருக்கும், பிற தெய்வங்களுக்கு பெருமாளோ முருகரோ இந்த மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வங்களுக்கெல்லாம் நீங்கள் வழிபாடு செய்கின்றீங்கன்னா அப்படின்னா அந்த வழிபாட்டினுடைய பலன்கள் கிடைக்கிறதுக்கும் உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் வேணும். அதனால் முன்னோர்களினுடைய வழிபாடு தான் எல்லாவற்றிற்கும் அடிப்படை. இதையும் நம்ம நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம். அதனால் முன்னோர்களினுடைய வழிபாடு அதற்குரிய நாட்கள் வந்தது அப்படின்னா அதை தவற விடாதீங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த மஹாளய பக்ஷ காலத்தில் 15 நாட்கள்லையும் நம்மளால் விளக்கேற்றி வழிபாடு பண்ண முடியலை, தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு பண்ண முடியலை அப்படின்னாலுமே இந்த மகாபரணி அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யுங்க. மாலை நேரத்தில் யமதீபம் ஏற்றி அவர்களுடைய நற்கதிக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. யாராவது ஒருத்தருக்காவது உணவு தானம் பண்ணுங்க. உணவு தானம் பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னா நாய் காகங்களுக்கு உணவளிக்கலாம், பறவைகளுக்கெல்லாம் நீர் வைக்கலாம், இதெல்லாம் செய்யலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.